அவங்க வந்து நீயா நானான்றது வந்து ஒரு பொது நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. அதுக்காக அந்த ஒரு சேனலே நீங்கள் முடக்கவும் சொன்னாக்கா அது யாருடைய ஆணவ போக்கு, சர்வாதி போக்கு தான் இதெல்லாம். மத்திய தொகை தகவல் தொடர்பு உங்கள் கையில் இருக்கிறதுன்றதுக்காக வந்து நீங்கள் எதை வேணாலும் பண்ணிடலாம் அப்படி இவங்க நினைக்கிறாங்க. அது இவங்களுக்கு வந்து அது வந்து பின்னாடி பேராபத்தாக முடியுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
கண்டிப்பா.
அந்த கல்வித்துறை அமைச்சர் தான் சொல்கிறாரு, இந்த மும்மொழி அந்த கொள்கையை நீ ஏற்றுக்கிட்டா தான் நான் தமிழ்நாடு நிதியே தருவேன்னா என்ன உங்களுக்கு கொத்தடிமையா என்ன? தமிழ்நாடு வந்து சுதந்திரமாக செயல்படுறாங்கன்னா நீங்கள் அதை வந்து இதை கொடுத்தா தான் அது பன்னெண்டு. தமிழ்நாடு கொடுக்குற வரியில நீ ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு கொடுக்க வேண்டிய வரியில கொஞ்சம் ஒரு பர்சன்ட் தரீங்க. அதை நீ கொடுக்கறதுக்கு என்ன கொடுக்க வேண்டியானே? அது ஏன் நீங்கள் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் நிதியை தருவேன்னு சொன்னால் அது எப்படி வர? நம்மகிட்ட இருந்து ஜிஎஸ்டி வரி வாங்கிக்கிட்டு நமக்கே நம்ம சொன்னால் என்ன அர்த்தம் அது?
திருப்பியும் வந்து
இந்த இந்த தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி நடக்குது, ஏதா நடக்குது, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. இந்த தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை. எதுக்கு தேவை? நான் இஷ்டப்பட்டால் தான் நான் படிக்கணும். என்ன நான் வற்புறுத்தி என் பிள்ளைய படிக்க வைக்கிறதோ இல்லை நான் படிக்கிறதோ என் பொண்டாட்டி படிக்க வைக்கிறதோ அதெல்லாம் தவறு.
அண்ணா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
அ அதாவது வந்து தமிழ்நாட்டுல வந்து திருப்பி இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனைய வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்குது, இதுவே போதுமானது தான்.
ம். ம்.
இந்த இருமொழி கொள்கை படித்தவங்க யார் வந்து கெட்டு போயிட்டாங்க? எல்லாருமே நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும். முதலமைச்சரே சொல்லிட்டாரு, நீ மும்மொழி கொள்கைக்காக வந்து நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு. இதில் தமிழ்நாடு எந்த காலத்துலையும் வந்து கா காம்ப்ரமைசேஷன் ஆகாது, அதில் உறுதியாக இருக்குது. எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதுமானது தான். எங்களுக்கு இந்தியை வந்து அந்த காலத்துலேருந்து இந்திய போராட்டத்துக்காக எத்தனையோ உயிர் தியாகம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். என்ன அதேமாரி ஒரு கான்செப்டை மறுபடியும் கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வர இந்த கான்செப்டுக்கு வந்து தமிழ்நாடு ஒருபோதும் அடிபணியாதுன்றதை ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறோம்.
அதாவது
மும்மொழி முழுமொழி கொள்கை தேவையா? தேவையில்லை. உனக்கு இஷ்டப்பட்டால் நீ உன் புள்ளைய படிக்க வைக்கிறதோ கொள்றியோ அவன் இஷ்டம். அது கூட அவன் புள்ளைய படிக்க வைக்கிறது அவன் தகப்பனாருக்கும் உரிமை இல்லை. அவன் படிக்க வச்சு அவன் படிக்கணும்னு நினச்சாதான் படிக்கலாம், ஆணோ பெண்ணோ. அதை விட்டுட்டு நான் மும்மொழி கொள்கை தான் தேவை, அதுக்கு தான் நிதி கொடுப்பேன், அது கொடுப்பேன், அது வந்து வேலைக்கு ஆகாது.
நிதின்றது நம்ம கட்டுறது தானே, நம்மளோட ஜிஎஸ்டி தானே. அதை ஏன் குடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஏன்?
நம்ம ஆமாங்க, அவன் அவன் அதை அது அது பிடிக்க வச்சு தானே கொடுக்காத இருக்கிறான். நான் சொல்கிறதுக்கு நம்ம கொடுக்குறது இருபது, நம்ம கொடுக்குறது ஒரு ரூபாய்க்கு இருபத்தெட்டு பைசா கொடுக்கணும் நம்மளுக்கு, அது கூட கொடுக்க மாட்டேன்றானே.
வெள்ளை சட்டை போட்டு தான் கொடுத்துருக்கவே மாட்டோம்ல பேட்டி.
அ அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
திருப்பி தமிழ்நாட்டுக்குள்ள இந்த இந்தி திணிப்பு அப்படின்றது வர்ற மாரி ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் ஹிந்தி திணிப்பு வந்து இப்போ ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்குது.
ம்.
அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டுக்குள்ளே வேணான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா நான் அதுக்கான சோர்ஸ் இங்கே எதுவுமே கிடையாது.
ம்.
இப்போ வந்து இப்போது இப்போ இப்போ நம்ம பசங்களையே வந்து ஒரு யூபிஎஸ்சி படிக்க வைக்க போகிறோம், ஒரு கலெக்டருக்கு படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னா அதோட ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து டேராடூனில் இருக்குது, அங்கே இருக்குது. அது தேவைப்படும் போது அது கற்றுக் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
ஆனால் இப்போ வரைக்கும் இங்கே சூழ்நிலைக்கு இந்த போட்டித் தேர்வு அந்த இதிலலாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இதிலலாம் வந்து தமிழர்களுக்கு ஒரு ஓவரால் இடமே கிடையாது.
ம். ம்.
ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான் போடுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஹிந்தி இது வந்து தேவையே கிடையாது.
ம்.
படிப்பு சம்மந்தம் தான், வேறு ஒன்றும் இதில் அரசியல் வேறு எதுவுமே கிடையாது இதில்.
ம்.
எல்லாமே படிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எல்லாம் என்ன இதுக்காக போயிட்டுருக்கானுங்க. இந்தியாவுக்குள்ளே நம்மளுக்கு எந்த சோர்ஸும் கிடையாது. எல்லாருமே அங்கேருந்து இங்கே சென் சென்னை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கானுங்க. இங்கேருந்து யாருமே இப்போ அங்கே போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு தேவையே கிடையாது. அவனுங்களுக்கு வேணால் தமிழ் தேவைன்னா நம்ம இப்போ கற்றுக் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு ஹிந்தி தேவையில்லைன்றதான் என்னோட கருத்து. வேறு இதில் இன்னொரு இன்னொரு சின்ன ஒரு விஷயம் என்ன நான் ரொம்ப யோசித்து பார்த்ததுல என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, மறுபடியும் நம்மளை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிடுவாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, இப்போது என்னோடய தொழில் ஒரு தொழில் இருக்குது அப்படின்னா எனக்கு அப்புறம் அந்த தொழில் செய்கிறதுக்கு ஆள் கிடையாது உண்மையிலே. இப்போ என்னோடய தொழில் வந்து ஒரு சலூன் இது வச்சுருக்கோம் அப்படின்னா என்னோடய தொழில் எனக்கு அடுத்து வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ நான் இப்போ நான் இப்போ எங்கள் அப்பா தாத்தா, எங்கள் அப்பா, நான், இது குல குலத்தொழில் மாதிரி வந்துருதா இது? இப்போ எனக்கு அப்புறம் கிடையாது. இதில் இப்போ இப்போ இந்த வேலையை என்னோடய சலூன் இதே எடுத்துக்கோங்க. என்னோடய சலூன் இதே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இப்போ வந்து ஹிந்திக்காரங்க தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அது ஒரு பெரிய மைனஸ். என்ன மைனஸ் அப்படின்னா, அவனோட ஆட்சி அங்கே நல்லா இருந்தால் இங்கே ஏன் வரப்போகிறான், தமிழ்நாட்டுக்கு ஏன் வரப்போகிறான்?
மும்மொழி கொள்கை இங்கே தேவையில்லை.
திருப்பியும் வந்து
இங்கே இந்த தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி நடக்குது, ஏதா நடக்குது, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. இந்த தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை. எதுக்கு தேவை? நான் இஷ்டப்பட்டால் தான் நான் படிக்கணும். என்னை நான் வற்புறுத்தி என் பிள்ளைய படிக்க வைக்கிறதோ இல்லை நான் படிக்கிறதோ என் பொண்டாட்டி படிக்க வைக்கிறதோ அதெல்லாம் தவறு.
இல்ல ஹிந்தி படிச்சாதான் உங்களுக்கு நல்ல இது இருக்கும் அப்படின்றதெல்லாம்.
இன்னும் இந்த இங்கிலீஷில் நல்ல இது இது உடன்பாடு இல்லையா? இங்கிலீஷ்காரன் அப்பத்தில் விட்டு போனேன். இங்கிலீஷ் இப்போ வந்து கணிதம், தமிழ், இங்கிலீஷு இந்த மூணு இருந்தாலுமே நாலேஜ் பெருத்து போச்சு. இது இருக்கும்போது உனக்கு மும்மொழி இது கொள்கை எதுக்கு? இந்தியா எதுக்கு நான் கட்டாயம் படிக்கணுன்ற? நான் என் இஷ்டப்பட்டால் தான் படிக்கணும். நான் இஷ்டப்பட்டால் நான் படிப்பேன். நீ என்ன வற்புறுத்தாதேன்ற. என்ன எதுக்கு நீ வற்புறுத்துற?
இல்ல இப்ப நீயா நானான்னு விஜய் டிவில ஒரு ஷோ வந்து போச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை டாபிக் தான் எடுத்து பேசினாங்க.
சரி சரி,
இப்ப அதனால அந்த ஷோவே நிப்பாட்டுற அளவு மத்திய அரசு ப்ரெஷர் பண்ணுறது, கோபிநாத்துக்கு நிறைய மிரட்டல் வந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
வரட்டும், எனக்கே கூட மெட்டில் வரட்டுமே.
நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம பேசுறதுக்கான உரிமை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஏன் இல்லை?
ஆ.
எதுக்கு இல்லை?
ம்.
என்ன என் நாட்டில், என் தமிழ்நாட்டில் நான் வசிக்கிறேன். இருமா, என் தமிழ்நாட்டில் நான் வசிக்கிறேன். எந்த தமிழ்நாட்டை விட்டு நான் எங்கே போய் பிழைக்கிறது? நீயாவது பொழைப்பு இல்லாத நாய் இங்கே வந்து பிழைக்கிறதுக்கு வர.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது? அங்கே பொழைப்பு இல்லாத நாய் தான் இங்கே பிழைக்க வர. நீ என் நாட்டை பற்றி என்ன நீ குறை சொல்கிறது? என் தமிழ்நாட்டை பற்றி நீ குறை சொல்லக்கூடாது, தப்பு.
ம்.
இது நான் வந்து கட்சி மூலியமாக பேசலை, அரசாங்கத்து மூலியமாக பேசலை, அமைச்சர் மூலியமாக பேசலை.
ம்.
நான் தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனாக பேசுகிறேன் நான். இதுதான் உண்மை.
இது தேவையில்லை, இனியும் தேவையில்லை.
இதுவும் தேவையில்லை, இனிமேல் தேவை. இந்தி மொழியே வேண்டாம். மீண்டும் இந்த மாரி இந்த மாரி ஒரு கொள்கை எடுத்துன்னு வந்தால் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
மொழிப்போர்
மொழிப்போர் த மொழிப்போர் விட விட்டுரு. பழைய இங்கிலீஷ்காரங்கிட்ட எப்படி சுதந்திர போராட்டத்துக்கு போராடணுமோ அந்த மாதிரி ஒரு போராட்டம் கண்டிப்பாக வரும்.
இப்போ இல்லை, புதிய தலைமுறைகள் ஒன்று உருவாக்குனாலும் சரி அவங்க உருவாக்குவாங்க அதை. இப்போ நாங்களாம் முடி முடிஞ்சு போன கதை எங்கள் கதை. இனி வர காலங்கள் இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லு? இனி வரப்போகிற காலங்களில் கஷ்டமான காலங்களில் தான் இருக்குது. நீனா ஒவ்வொரு இல ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ கொடுக்குறான் அவ்வளோ கொடுக்குறேன், என்ன இவ்வளோ பேங்க்கில் போகிறான் அவ்வளோ பேங்க்கில் என்னத்தை இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன், என்ன மயிரை கீச்சிட்ட நீ? என்ன கொடுத்துட்ட நீ? ஒரு மயிறு கிடையாது. இது மோடி வச்சு பேசுறதா நினைக்காத, டில்லி கவர்மெண்ட் வச்சு பேசுகிறேன். புரியுதுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளோதான் உண்மை.
நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே போங்க.
அப்போ அதான் என்னோட கேள்வி. இப்போ ஹிந்தி படித்தா நீங்கள் நல்லா வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்கிறாங்க. ஹிந்தி படித்தா தான் நிதின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் பாஸ் அது அதுதான் பாசிபிள் கிடையவே கிடையாது.
ரெண்டுமே பாசிபிளே இல்லையே.
அவங்களுக்கு தேவை நம்மளை வந்து மறுபடியும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போகணும். எப்படி அப்படின்னா ஐம்பது அறுபது நூறு வருஷமாக நூறு வருஷத்துக்கு மேலே ஆண்டுக்கிட்டு இருந்த பிரிட்டிஷ்காரன் கூட நம்மக்கிட்ட எதுவுமே அந்த திணிப்பு வச்சது இல்லையா. இங் ஆங்கிலம்னு ஒரு திணிப்பு வச்சது இல்லையா. நம்மளாக அது கற்றுக்கிட்டது. ஒரு சாதாரண ஒரு ஆள் கூட அந்த இங்கிலீஷ்ன்றதை பேசிக்கிட்டு தானே. இது ஹிந்தின்றது நம்மளுக்கு தேவையே கிடையாது. இப்போ நம்ம லண்டன் போகிறோம், அமெரிக்கா போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்பெயின் போனோம்னா ஸ்பானி அந்த மாதிரி ஸ்பானிஷ் அந்த மாதிரி மொழிகள் இருக்கிற இடத்துல ஆட்சி மொழி இங்கிலீ ஆங்கிலம் தான் இருக்குது, ஹிந்தின்றது கிடையாது.
இப்போ வந்து விஜய் டிவியில் நீயா நானால வந்து இதை பற்றி ஒரு டிபேட் நடத்துகிறாங்க, மும்மொழி கொள்கை அப்படின்ட்டு. அது நடத்தினதுக்கப்புறம் அந்த எபிசோடை ரிலீஸ் பண்ண விடலை, இந்த ஷோவே வந்து பேன் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா கோபிநாத்துக்கும் சில மிரட்டல் வந்த மாதிரி சொல்கிறாங்க.
இது இதுக்கு முன்னாடியே கோபிநாத் ஒரு விஷயம் ஒன்று பேசியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாடு வந்து முன்னேறலை அப்படின்னா நீங்கள் சந்தேகப்படுங்க,
ம்.
எந்த கட்டமைப்பும் இல்லையா, தமிழ்நாடு பாடநூல் கழகம் வந்து த சென்னையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம் வந்து ஒரு தடவை பேசியிருக்காங்க. அது வந்து இப்போ தான் அது வந்து கொஞ்சம் ஃபே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது, இப்போ தான் கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் இன்னும் அந்த எபிசோட் பார்க்கல. நான் அதை பார்த்துருந்தா என்ன விஷயம், ரிலீஸ் பண்ணவே விடலையா?
இல்லை, அதை ரிலீஸ் பண்ணவே விடலை.
ஓகே, அப்போ அதில் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி இருக்க தானே செய்யுது. அதில் ஒரு சின்ன பிட்டு கூட நேற்று பார்த்தேன்ற மாதிரி எனக்கு ஞாபகம். ஆ தமிழா தமிழான்னு நினைக்கிறேன்.
ம்.
அது அந்த ச தமிழா தமிழால் கூட இதை பற்றி பேசி ஒருத்தர் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசினார்.
ம். ம்.
கோபிநாத்ன்ற மாதிரி ஒரு ஒரு ஆளுமை மிக்க அந்த ஒரு இது சொல்லும் போது அதை நம்ப தானே செய்வாங்க மக்கள். அதை ஆல்ரெடி அந்த இன்னொரு விஷயம் கூட இதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட வந்துச்சு, அதை சொல்லும் போது அது நம்பினாங்க. அதை அதை நம்பிடக்கூடாதுன்றதான் அவங்களோட இது.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க. அண்ட் வந்து இதே மாதிரி பிரச்சனை திருப்பி தலையெடுத்தா திருப்பி போராட்டங்கள்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன அதாவது ஹிந்தி திணிப்புக்கு போராட்டம் அப்போல்லாம் நம்ம பெ பிறந்திருக்க கூட வாய்ப்பு கிடையாது, அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஹிந்தி திணிப்புக்கான போராட்டம் நடந்து தமிழ் மொழியை காக்கணும்னு ஆஸ் வந்தால் அதில் எல்லாருமே பங்கேற்றுக்கணும்னு தான் என்னோட ஒரு இது. நம்மளோட தாய்மொழி தமிழ், அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு தேவைன்னா க கற்றுக் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேணாங்கும் போது வேணாமே, அது எதுக்கு?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. நன்றி, நன்றி. நான் கருத்துக்கள் நன்றி.
சொல்கிறாரு. இந்தியாவில் இருக்க பதினெட்டு ரூபா நோட்டு எடுத்தீங்கன்னாக்கா இதில் வந்து எத்தனை மொழி இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். நான் பொய் சொல்லலை.
பதினெட்டு இருக்கு.
ஏன் இத்தனை மொழியும் இருக்குது, பதினெட்டு மொழி இருக்குது.
பதினெட்டு.
இப்போ இதில் கற்றுக்கிறதுல என்ன தப்புன்ற நீங்கள் எது எது தவறாக நினைக்கிறீங்க?
இது சரின்னு நினைக்கிறேன். ஹிந்தி ஹிந்தி கற்றுக்கலாம்.
ஹிந்தி இல்லையா, தெலுங்கு கற்றுக்கலாம், மலையாளம் கற்றுக்கலாம், கன்னடம் கற்றுக்கலாம், குஜராத்தி கற்றுக்கலாம், எல்லாமே கற்றுக்கலாம். புரியுதுங்களா? இது கற்றுக்கிறதுலாம் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ என் பையன் வந்து இந்தியன் பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கான். அவன் வந்து அவன் பேர் சித்தார்த்தன், புரியுதுங்களா? இன்னொருத்தன் நேதாஜி, அவன் இருக்காங்க. அவங்களுக்கு ஹிந்தி இல்லைனாக்கா அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இந்தியன் பேங்க்கில், புரியுதுங்களா? அவங்களுக்கு எல்லா மொழியிலையும் வரும். அவங்களுக்கு டெல்லியில் லெட்ரு வரும், பாம்பேயில் லெட்ரு வரும், குஜராத்தில் லெட்ரு வரும். இப்போ எல்லா நாட்டிலும் அவங்க தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி தான் வந்து அவங்க திணிக்கிறேன்னு சொல்லலை. நரேந்திர மோடி வந்து இந்தியை திணிக்கிறேன்னு சொல்லலை. உங்களுக்கு எந்த மொழி பிடிக்குதோ அந்த மொழி இப்போ எடுத்துங்கன்னு தான் சொல்கிறாரு அவர். தெலுங்கு பிடிச்சா தெலுங்கு எடுத்துங்க, கன்னடம் பிடிச்சா கன்னடம் எடுத்துங்க, மலையாளம் பிடிச்சா மலையாளம் எடுத்துங்க.
இப்போ வந்து நீங்கள் மும்மொழி கொள்கையில் ஹிந்தி படித்தாதான் உங்களுக்கு இனிமேல் வர்றதுல நிதிலாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜிஎஸ்டின்றதெல்லாம் நம்ம கட்டுறது தான். ஆனால் அந்த நிதின்றது வந்து கொடுக்க மாட்டோன்ற மாதிரிலாம் பேசுகிற மாதிரிலாம் இருக்கே.
ஏ ஏங்க நம்ம ஜிஎஸ்டி நம்மக்கிட்ட ஒரு ரூபா வாங்கி வெறும் இருபத்தொம்பது பைசா தரான். நம்ம காசை வாங்கி நமக்கே இருபத்தொம்பது பைசா தான் தரான். அதனால் வந்து இவங்க சொல்கிறது நம்ம அடிமை நாடா இது, அடிமை அரசா? ஆ நம்ம வந்து சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு நீ வந்து ஹிந்தி படித்தா தான் கொடுப்பேன்னு சொன்னாக்கா, நீ வந்து எங்களை வந்து மக்களை வந்து திணிக்கிற, இந்த ஹிந்தியை நீ படி படி படின்னு சொல்லிட்டு படித்தாதான் காசுன்ற மாதிரி கொண்டு வராரு. அது வந்து தமிழ்நாட்டில் எடுபடுமா? இந்தி எதிர்ப்புக்காக எத்தனையோ உயிர் தியாகம் நடந்திருக்கு இந்த மண்ணில். அதனால் வந்து இந்தி திருப்ப எந்த காலத்துலையும் எந்த சூழ்நிலையும் தேவைப்பட்டால் நீங்கள் படிச்சுக்கோ. நீ ஹிந்தி ப உனக்கு த ஹிந்தி தெரியல, ஆ ஆமாம் அவர் ஹிந்திக்காராக இருப்பார், அவர்கிட்ட பேசுனா அவர் பேசுகிறத மொழியை புரிஞ்சுன்னு கூட நீ பேசு. அதுக்காக நான் வந்து உன்னை ஹிந்தியை வந்து நீ படிக்கக்கூடாது கற்றுக்கக்கூடாது சொல்ல வரல. நீ கம்பல்சரியாக நீ ஹிந்தி படிக்கணும்னு நீ சொல்லும்போது தான் நாங்கள் ஹிந்தியை எதிர்க்கிறோம். அந்த ஹிந்தி எதிர்ப்பு எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை.
அதே மாதிரி இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா என்னன்னா, நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ இருக்குது. அது எல்லாத்துலேயுமே பொதுவான விஷயங்கள் தான் பேசுறது. இப்போ இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றத பேசுகிறாங்க. பேசுகிறப்போ மத்திய அரசு பயங்கரமான ப்ரெஷர், கோபிநாத்துக்கு நிறைய மிரட்டல்கள் வந்ததுன்றலாம் சொல்கிறாங்க. பட் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஊ இது வந்து பார்க்குற பொதுமக்களும் மீடியாக்காரங்க எல்லாம் உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஒரு ஊடகத்தையே வந்து முடக்கிற சக்தி அவங்கக்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ ஜனநாயக நாட்டில் ஒரு கருத்தை பரிமாற்றம் பண்ணனா எப்படி சொல்ல முடியும்? ஒரு அவங்க வந்து நீயா நானான்றது வந்து ஒரு பொது நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுக்காக அந்த ஒரு சேனலே நீ முடக்கவும் சொன்னாக்கா அது யாருடைய ஆணவ போக்கு, சர்வாதி போக்கு தான் இதெல்லாம்.
ம். ம்.
மத்திய தொகை தகவல் தொடர்பு உங்கள் கையில் இருக்கிறதுன்றக்காக வந்து நீங்கள் எதை வேணாலும் பண்ணிடலாம் அப்படி இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது இவங்களுக்கு வந்து அது வந்து பின்னாடி பேராபத்தாக முடியுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம். கண்டிப்பா. திருப்பி ஆனா இந்திய திணிச்சா போராட்டங்கள் இன்னமும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் மாற்று இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் நடத்துகிறாங்க.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துலையும் நடத்து நடத்துகிறாங்க அவங்க இந்தி எதிர்ப்புக்காக. நாங்கள் சொல்கிறது என்ன, இந்தியை தெ படிக்கணும்னு நினைக்கிறேன், நீ படிச்சுக்கோ, அதுக்காக நீ இந்தியை கண்டிப்பாக படிக்கணும். உன் கையில் நான் எடுத்துன்னு வந்து புக்கை தர முடியாது. இந்த புக்கை கொடுத்து நீ ஹிந்தி படித்தா தாண்டா உன்னை வந்து நான் வந்து உனக்கு சம்பளம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஹிந்தி திணிப்பு தானே. அவர் ஹிந்திக்காரராக இருந்தாருனாக்கா உங்களுக்கு ஹிந்தி தெரிலன்னா அவரால் கேட்டு தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. அதுக்காக நீ கம்பல்சரியாக நீ ஹிந்தி கடு படித்தா தான் நான் உனக்கு வேலை கொடுப்பேன், நான் காசு கொடுப்பேன் அப்படின்னாக்கா அப்போ உன்னுடைய ம- தனி மனித சுதந்திரம் வந்து அங்கே அடிபடுது இல்லையா? இதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்?
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா.
ஆ, இது வந்து ரொம்ப இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயந்தான்.
நிச்சயம், நிச்சயம்.
ஊடகத்தையே அவங்க வந்து இந்த மாரி பிளாக்மெயில் பண்ணுறாங்கனாக்கா அப்போ நாளைக்கு இதே வ- இது வந்து மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் வந்து அமல்படுத்தினா இதோடைய பின்விளைவுகள் எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை ஊடகத்துக்கே நீங்களே பார்த்து முடிவு செஞ்சுங்க, அவ்வளோதான்.
மூன்றாவது மொழி எடுத்துங்க தான் சொல்கிறாரு தவிர அவர் அந்த ஹிந்தி தான் கற்றுக்கணும், ஹிந்தி கற்றுக்கினா தான் உங்களுக்கு இப்போ கொடுக்க வேண்டிய நிதியை நான் கொடுப்பேன்னு அவர் சொல்லவே இல்லை. புரியுங்களா? நீங்களும் பத்திரிக்கைக்காரங்க, புரியுங்களா? அதனால் நீங்கள் உங்களுக்கும் புரியணும். அதனால் வந்து ஹிந்தி தான் ஹிந்தி தான் ஹிந்தி தான் ஹிந்தி தான் சொல்லிட்டு சும்மா இவனுக்கு சொல்லிட்டு தமிழே தப்பு தப்பாக படிக்கிறானுங்க இவனுங்க. ஒரு முதலமைச்சர் என்ன பேசுகிறான்னு அவர்
சரி, ஹிந்தி கற்றுக்கிட்டா எதுக்கெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
ஐயா இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே இருக்கீங்க, நாளைக்கே நீங்கள் இங்கே ச இப்போ எந்த டிவியில் இருக்கீங்கன்னு தெரில, இன்னொரு டிவிக்கு போகிறீங்க நீங்கள்.
அங்கே இங்கிலீஷ் தானே தேவைப்படுது.
ஆ இல்லையா?
இங்கிலீஷ் தானே தேவைப்படுது.
இப்போ நீங்கள் ஸ்டார் டிவிக்கோ இல்லை இதுக்கோ போகிறீங்கன்னு வச்சுங்களேன்.
இல்லை, ஸ்டார் டிவிக்கே போனாலும் இங்கிலீஷ் தான் தேவைப்படுது.
ஆ தேவைப்படுது இல்லைங்களா?
எனக்கு இப்போ எனக்கு தேவை இங்கிலீஷ்.
தேவைப்படுது இல்லைங்களா? உங்களுக்கு தேவைப்படுது இல்லைங்களா?
ஆனால் இங்கிலீஷ் ஆல்ரெடி இருக்கு என்கிட்ட.
இங்கிலீஷ் தான் இங்கே ஒன்றுமே இப்போ புரியாத அவன் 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 பேரே அவனுக்கு தெரில.
இல்லை, இருக்குது, எல்லாருக்கும் இங்கிலீஷ் புரியுது.
மும்பையில் தாராவி போயிருக்கீங்களா நீங்கள்? போயிருக்கீங்களா? அங்கே எல்லா மொழியும் பேசுகிறாங்க.
அங்கேயும் தமிழ் தானே இருக்காங்க. தமிழ் தமிழ்காரன் தானே இருக்காங்க.
தமிழ் இருக்கான், தமிழ் இருக்கான், குஜராத்தி இருக்கான், மராட்டி இருக்கான், எல்லாமே எல்லா மொழியும் சேர்ந்தவனும் இருக்கான் அங்கே.
ஏன்னா அவங்க போ பூ
புரியுதுங்களா? அங்கே எந்த பாகுபாடும் பார்க்குறது இல்லை. ஒன்றும் தெரியல எனக்கு. ஒன்று ஒரு சின்ன விஷயம், சென்னையில் சென்ட்ரல்லேருந்து இதுக்கு போயிட்டோம் நாங்கள், ஒரு இன்டர்வியூக்காக பாம்பே போயிட்டோம். பாம்பே போயிட்டு எங்களுக்கு தெரியாமல் தாராவின்னு தெரியாமல் இறங்கி நாங்கள் வந்து சிவாஜி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நாங்கள் போயிட்டோம். அங்கே ஒரு வயசு பொண்ணு, மிஞ்சி போனால் இருபத்தோரு வயசு தான் இருக்கும் அதுக்கு, புரியுங்களா? அண்ணா பையா அப்படின்னு கூப்பிட்டு கூட்டின்னு வந்து கரெக்டாக தாராவியில் இறக்கி விட்டு போனான் அந்த பொண்ணு. பொண்ணு வயசு பொண்ணு, எனக்கும் ஐம்பத்தொம்பது வயசு ஆகுது. வயசு வந்து பொண்ணு கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்து எங்கள் நாலு பேரையும், நாங்கள் நாலு பேர் போயிருக்கோம் இங்கேருந்து. நான் த சென்னையிலேருந்து போயிருக்கேன், திருநெல்வேலியிலேருந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, திருச்சியிலேருந்து ஒருத்தன் வந்திருக்காங்க. எங்கள் நாலு பேரையும் கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்து ட்ரெயினில் ஏற்றி தாராவியில் அங்கேருந்து மூணு ஸ்டேஷன் தள்ளி வரணும். சிவாஜி ரயில்வே ஸ்டேஷன் தெரியல உங்களுக்கு? சிவாஜி ரயில்வே ஸ்டேஷன்லேயே எங்களை கூட்டின்னு வந்து அங்கே இறக்கி விட்டு போச்சு அந்த பொண்ணு. ஐயா எல்லா மொழியும் படிக்கலாங்க ஐயா, எல்லா மொழியும் படிக்கலாம், புரியுங்களா?
எல்லா மொழியும் படிக்கணும். நன்றி.
அது தவறே கிடையாது.
நன்றி.
ஹிந்தியே தேங்க்ஸ்மா. ஹிந்தி கண்டிப்பாக திணிக்க தாங்க செய்கிறாங்க வலுக்கட்டாயமாக. இந்தியாவில் வந்து அவங்க படிப்படியாக எல்லா மாநிலத்துலேயும் ஹிந்தியை கொண்டாந்துட்டாங்க. தென்னிந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் அதை வந்து முழுமையாக ஏற்றுக்காமல் இருக்காங்க. அதான் இவ்வளோ மாநிலமும் ஏற்றுக்க ஏற்க வச்சிட்டோமே, நம்ம இதுக்குள்ளே கொண்டாந்துட்டோமே, இவங்களையும் கொண்டு வந்தாலும் அதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இன்றைக்கெல்லாம் என்னைக்கெல்லாம் யாராவது இப்போ டிஎம்கே ஆட்சி இருக்கோ, டிஎம்கே ஆட்சி போயிட்டு ஏடிஎம்கே வந்தால் ஏடிஎம்கே கண்டிப்பாக அதை நடைமுறைப்படுத்துவாங்க.
இல்ல, இருமொழி கொள்கை அப்படின்றதே போதும் இல்ல, இப்போ எதுக்கு மும்மொழி கொள்கைன்னு வருது?
போதும் தான். இங்கிலீஷ் படித்தா போதும் வெளிநாட்டுக்கு போகலாம். ஹிந்தி படித்தா வெளிநாட்டுக்கு போய் ஒன்றும் பண்ண முடியாது. ஆங்கில அறிவு இருந்தால் வேறு எந்த நாட்டுக்கு வேணாலும் போய் எந்த ஆஃபீஸர் வேணால் வேலைக்கு போகலாம். இவங்க இந்தியாவுக்குள்ளே எல்லா நிதி ஆதாரத்தையும் அவங்க கையில் கொண்டு போயிட்டாங்கல்ல.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்தி மொழி கற்றுக்க வேணாம்னு சொல்லலை, இந்தியை கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மக்கள் விரும்பினா அதை ஏற்றுக்கிட்டு படிக்கட்டும். அதை படிக்கிறவங்களாம் படிக்க வேணாம்னு சொல்ல போகிறது கிடையாது. கவர்மெண்ட்டு படிக்கிறவங்களாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்ல போகிறது கிடையாது. படிக்கிறவங்க படிக்கட்டும், ஆனால் இந்தியை கட்டாய மொழியாக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அது தவறு கிடையாது.
திருப்பியும் வந்து இந்தி மொழி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கப்படுது அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த கல்வித்துறை அமைச்சர் தான் சொல்கிறாரு, இந்த மும்மொழி அந்த கொள்கையை நீ ஏற்றுக்கிட்டா தான் நான் தமிழ்நாட்டுக்கு நிதியே தருவேன்னா என்ன உங்களுக்கு கொத்தடிமையா என்ன? தமிழ்நாடு வந்து சுதந்திரமாக செயல்படுறாங்கன்னா நீங்கள் அதை வந்து இதை கொடுத்தா தான் அது பண்ணுன்றது. தமிழ்நாடு கொடுக்குற வரியில் நீ ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு கொடுக்க வேண்டிய வரியிலே கொஞ்சம் ஒரு பர்சன்ட் தரீங்க. அதை நீ கொடுக்குறதுக்கு என்ன கொடுக்க வேண்டியானே? அது ஏன் நீங்கள் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் க நிதியை தருவேன்னு சொன்னால் அது எப்படி வர? நம்மகிட்ட ஜிஎஸ்டி வரி வாங்கிக்கிட்டு நமக்கே இந்த சொன்னால் என்ன அர்த்தம் அது?
இப்போ அந்த நிதின்றதெல்லாம் கேள்வி என்னன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா நாங்க இன்னும் நிதியை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோன்ற மாதிரி ஒரு டாக் வருது.
ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நிதின்றது நம்ம கட்டுற வருமா?
ஏதான் சார் ப படிப்படியாக த மாநில அரசுக்கிட்டேருந்து எல்லா நிதியும் பறிச்சிருவாங்க சார். இப்போ இல்லை, நீ என்ன தான் போராடினாலும் சரி எல்லா நிதியும் பறிச்சிட்டாங்க. எவ்வளோ போராடினாலும் சரி போராடிக்கிட்டு தான் இருக்கணும். கடைசியில் வேறு வழியே இல்லாமல் இதை உள்ளே கொண்டாந்துருவாங்க பாருங்கள்.
அப்படின்றது நடக்கும்ன்றீங்க.
கண்டிப்பாக பிளாக், அதாவது ரகசியமாக ஒவ்வொரு நிதியாக தடுத்து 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 வேறு வழியே இல்லாமல் இந்த மாநில அரசை நடத்தணுன்னா வேறு வழியே இல்லை. அங்கே நிதியை வாங்கி தான் இந்த அரசாங்கம் நடத்தணும். ஒரு லிமிட்டு தான் கடன் வாங்க முடியும். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியலன்னா கரண்டர் கடைசியில் அவங்க சரண்டர் ஆகிடணும்.
பாடத்திட்டம் வழியா திருப்பி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில கொண்டு வந்து அப்படி திரிக்கிற வழியுமே கொண்டு வராங்களே.
ஆ வரும்
இந்த நேரத்துல பசங்களுக்கு தேவை. ஆல்ரெடி நிறைய படிக்கிறானுங்க.
பாரம் தான் நல்லாவே தெரியுது. வட இந்தியாவில் அந்த ஒரு மொழிக்கு மேலே படிக்கவே மாட்டாங்க அங்கே உள்ள பசங்கள்லாம். குஜராத் இதுலையோ பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலேயோ ஜார்க்கண்ட்லேயோ பீகார்லேயோ நீங்கள் போய் இன்னொரு மொழி படிதான் சொல்லுங்களேன் அந்த பசங்களை, துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுவான்.
ம். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஹிந்தி படிச்சா நல்லா வந்துடலாம்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் வட மாநிலத்தவர்லாம் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க?
ஹிந்தி படித்தா நல்லா வந்தானே அவங்களோட கான்செப்ட்.
மத்தியில் ஆள்றவங்கள அதை ஒரு மாய மாதிரி தோற்றத்தை உருவாக்கி ரயில்வேல வேலை கொடுத்துருவோம், போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கொடுத்துருவோம், மத்திய அரசு வேலை கொடுத்துருவோன்னு. நான் கேட்குற கேள்வி, ஆந்திரா பல ஆண்டுகளாக இது இந்தியா படிச்சுக்கிட்டு இருக்காங்க, கர்நாடகா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசு வேலையில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அந்த மாநிலத்தை சேர்ந்த இளைஞருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கண்கட்டி வேலை, அவ்வளோதான். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் இது உள்ளே பூத்திடுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
அது படிப்படியாக அதிகாரம் ஃபுல்லாக போய் குமிஞ்சிக்கிட்டே இருக்குது மத்திய அரசுக்கிட்ட. நிதி ஆதாரத்துலேருந்து ஒன்று ஒன்றா பல்ல பிடிங்கிட்டே இருக்காங்க. எல்லாம் போயிடும், வேறு வழியே இல்லாமல் அது ஆகி தான் ஆகும்.
கண்டிப்பாண்ணே.
ரொம்ப நாளைக்கு போராட முடியாது. ஆனால் அது வரைக்கும் போராடி தான் ஆகணும்.
நன்றி, நன்றி. கண்டிப்பா. நன்றிண்ணே, நன்றிண்ணே.
ஆனால் உங்கள் ஒரே ஒரு வேண்டுகோள் மத்திய அரசுக்கு, மும்மொழியை கொண்டாங்க. ஆனால் அந்தந்த மாநிலத்துக்கு உள்ள மொழிக்கு மரியாதை கொடுத்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, இல்லை அவங்க சொல்லலை அஞ்சாவது வரைக்கும் தான் படிக்கணும், அஞ்சாவதுக்கு மேலே கண்டிப்பாக ஹிந்தி தான்ட்டாங்க. அது இல்லாமல் மூணாவது டெஸ்ட்டு பாஸாக ஃபெயிலா, அஞ்சாவது எக்ஸாம், அதில் நீ பாஸ் ஃபெயிலாக நீ திறமையை காட்டினா தான், இல்லை ஃபெயில்னா ஃபெயிலு. எட்டாவது எக்ஸாம், போ எக்ஸாம் பொது எக்ஸாமு, அதுலேயும் பாஸ் ஆகணும். அப்புறம் இப்போ டென்த்தில் பாஸ் ஆகணும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ. இந்த மாணவர் மத்தியில் அவ்வளோ அழுத்தத்தை கொண்டு போனால் என்ன ஆகும்?
கண்டிப்பா, கண்டிப்பா. இது தேவையில்ல.
ஆ இது தேவையே இல்லை. அது மும்மொழியை கொண்டு வாங்க, ஃப்ரீயாக விடு, ஒரு மொழியை பார்த்து கற்றுக்கோ. இந்த ஃபெயிலு வடிகட்டுறேன் அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் கூட ஓரளவுக்கு போயிடுவாங்க. நீ மூணாவதுலேயும் எக்ஸாம் வச்சு வடிகட்டிடுற, அஞ்சாவதுலேயும் எக்ஸாமு, பொது எக்ஸாமு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லை பசங்களுக்கு, எவ்வளோ அழுத்தம், அது வேறு எடுத்துடணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. நன்றி, நன்றிண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நன்றிண்ணே. கண்டிப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு எடுத்துக்காட்டா இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீயா நானா அப்படின்ற ஒரு ஷோ இருக்கு. அது மக்களுக்கான விஷயங்கள பேசுற ஷோ. அத வந்து என்னன்னா, மும்மொழி கொள்கை அப்படின்ற டாபிக்க கோபிநாத் அவர்கள் எடுத்து பேசினதுக்கு அப்புறம், அந்த எபிசோட ரிலீஸ் பண்ணவும் விடல. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பிரஷரா இருக்கு. அதே நேரத்தில கோபிநாத்துக்கும் நெறைய மிரட்டல் வந்த மாரியும் சொல்றாங்க. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சுதந்திரம், அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது என்னன்னு தெரியல. கருத்து சுதந்திரம் தான் மக்களுக்கு என்ன என்ன கொள்கைன்னு தெரியும், மக்களோட என்ன நடவடிக்கை இருக்கான்னு தெரியும். அது சொல்லக்கூடாதுன்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்படுத்துறதுக்கு அது முறை கிடையாதுல்ல. ஏன் சொல்கிறதுக்கு முறை என்ன இருக்குது? கேட்கட்டுமே. அவங்க கே கேட்குற கேள்விக்கு மக்கள் பதில் சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் நேராக பிரபலப்படுத்துகிறாங்க. இது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. இது ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே த த படுத்துது? அப்போ இது கட்டாயமே திருப்ப த திணிக்கிற மொழியாக தானே இருக்குது. இப்போ ஆங்கில பாடம் வந்து சிபிஎஸ் ஸ்கூலில் இப்போ படிக்கிறாங்கன்னா அது நீ கட்டாயமாக படிக்கணும்னு சொல்லி வந்து சிபிஎஸ்சி பாடம் எடுக்கலை. ஆங்கிலம் இங்கிலீஷ் தான் முதல்ல. இங்கே சிஎஸ்பினால ஃபஸ்ட்டு முதல்ல இங்கே ஆங்கில மொழி தான், தமிழோட ஆங்கில மொழி தான் கொடுக்குறாங்க. ரெண்டாவது மொழியை வந்து முதல் முதல் கொடுக்குறாங்க. அது வந்து கற்றுக்கிறாங்க. இந்தி மொழி கற்றுங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தி மொழி கற்றுக்கிட்டா நம்ம இந்தியாவுக்குள்ளே நல்லா இருக்கலாம் பழகலாம்னு சொல்லி தான் பழகலாம். அது கவர்மெண்ட்டும் தடுக்கலை. நீ ஏன் ஹிந்தி கற்றுக்கிறேன்னு கடுக்கும் தெரியல. படிக்கிறவங்க படிக்கலாம், படிக்காம உனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்தி மொழி படித்தா தான் நான் உனக்கு நிதி தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்கிறாருன்னா, இதுவும் இல்லாமல் தமிழ்நாடு மக்களை வந்து முட்டாள் அமைச்சர்னு சொல்கிறான். அப்போ எவ்வளோ ஒரு கேவலப்பட்டவனா இருப்பான் அவன்.
பட் ஆனா திருப்பியும் இந்த விஷயம் தலையெடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது விஷயம் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக பண்ணி ஆகணும். பண்ணாமல் இருந்தால் இப்போ தமிழ் நமக்கு த- அதாவது சுயநல சுயநலம் நமக்கு இருக்குது. ம- தம்- தமிழ்நாடு சுயநல கொள்கை இருக்குது. அந்த சுயநல கொ கொள்கையில் இருந்தால் தான் நம்ம நம்ம நீடிக்க முடியும். அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் சாதாட்சியை பொறுத்து இபிஎஸ் கிடையாது. இபிஎஸ் அந்த நாலு ராஜ காலத்தில் நடத்துகிற நடத்துகிறது வந்து அவங்க என்ன சொன்னாலும் அந்த சொ- கொள்கையை தட்டாமல் நடத்துனால தான் அவங்க அஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்ட முடிஞ்சது. அதே அவங்க கொள்கையை எதிர்த்தாங்கன்னா என்றைக்கே அவங்க காலி பண்ணிட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முடிச்சிருப்பாங்க. அவங்க கொள்கையை ஆதரிக்க போய் தான் அவன் ஜிஎஸ்டி வரிந்து எல்லா வரியும் போட்டு அவன் நம்ம கடனாக கொடுத்து நம்ம கடன்காரனாக ஆக்கிட்டாங்க. தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை கடன்காரனாக ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி இருந்துக்கிட்டு அவங்க இதில் வேறு இன்றைக்கி இபிஎஸ் தான் சொல்றாரு, இந்த நிதி பற்றாக்குறையில் தம் தமிழ்நாடு ரொம்ப ஏகப்பட்ட கடன் ஆகி போச்சு அப்படிங்கிறாரு. அந்த கடனே யாரோட கடன்? அந்த கடனை அடைக்கிறதே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஸ்டேட்மெண்ட்டு. அந்த கடனை மட்டும் தமிழ்நாடு கரெக்டாக அடைக்கிறதா மட்டும் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பா ஐயா, நன்றி நன்றி.
ம் சரி.